வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்களின் அன்பு அம்மா சரிதா பேசுகிறேன். ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனல் மூலியமா உங்களை சந்திக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நம்ம வந்து சின்ன சின்ன கீரைகள்லாம் எப்படி தொட்டியில வளர்க்குறது, அதை எப்படி நம்ம அந்த மூலிகைகள்லாம் எப்படி உணவுல சேர்க்கறதுங்கிறத பத்தி நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். இது வரைக்கும் நம்ம இருபத்தி மூணு மூலிகைகளை பயன்படுத்தி நம்ம ரசம் வச்சிருக்கோம். இன்னைக்கு இருபத்தி நாலாவது மூலிகையாக இந்த அகத்திக்கீரையை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த அகத்திக்கீரை உண்மையிலேயே ரொம்ப அருமையான கீரைங்க. இந்த அகத்திக்கீரை, இந்த கீரையை அகம் கூட்டல் தீ அப்படின்னு பிரிக்கலாம். அகம் அப்படின்னா உள்ளே, தீ அப்படின்னா வெப்பம். அதாவது நம் உடலில் உள்ள உள் வெப்பத்தை அகற்றுகிற தன்மை இந்த அகத்திக்கீரைக்கு இருக்குதுங்க. நம்ம உள்ள உள்ள அதாவது உடம்பு ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி உள் வெப்பம் அதிகமானா அதை குறைக்கிறதுக்காகவே கடவுளால் படைக்கப்பட்ட மூலிகை இந்த அகத்திக்கீரைங்க. அறுபத்தி மூணு வகையான சத்துக்கள் இந்த அகத்திக்கீரையில இருக்கிறதா நம்மளுடைய தமிழ் மருத்துவத்துல சொல்றாங்க. ஆஹ் இதுல வந்து இதுல பூ, இந்த பூ, இலை, பட்டை, வேறு எல்லாமே மூலிகை பயன் இருக்குதுங்க. ஆஹ் இந்த அகத்திக்கீரை நம்ம உடம்புல இருக்கிற நச்சுக்களை நீக்குவதற்கு மிகவும் பயன்படுது. இதுல வந்து ஜீரண சக்தி அதிகமா இருக்கு. அதனால செரிமான கோளாறு இருக்கிறவங்க இந்த அகத்திக்கீரையை ஆஹ் சேர்த்திக்கலாம். உம் நம்ம உடம்புல வாதம், பித்தம், கபம் அப்படிங்கிற மூணு மூணு இருக்குதுங்க. அந்த மூணையும் வாதம், பித்தம், கபம் மூணையும் சமப்படுத்துகிற தன்மை இந்த அகத்திக்கீரையில இருக்குதுங்க. இந்த அகத்திக்கீரை உள் உள்வெப்பத்தை குறைச்சி ஹீட்டை குறைக்கிறதுனால வாயில் வயிற்றுல இருக்கிற புண்ணெல்லாம் சரியாகுங்க. அல்சர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான புண்கள் சரியாவதற்கு இந்த அகத்திக்கீரை பயன்படுதுங்க. அதுக்கப்புறமா காஃபி டீ குடிச்சு காஃபி டீலாம் அதிகம் குடிப்பாங்க. அவங்களுக்கு வந்து உடல் வெப்பம் அதிகமாகி அவங்களுக்கு பித்தம் அதிகமாக இருக்கும். அவங்க வந்து இந்த அகத்திக்கீரையை சேர்த்துக்கிட்டா அந்த பித்தம், அந்த சூடு குறைஞ்சு பித்தம் குறையறதுக்கு இது பயன்படுதுங்க. வாரத்துல ஒரு சில கீரைகளை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தா ஒரு சில நோய்கள் வராமலே நம்ம பா நம்ம உடம்ப நம்ம பாதுகாத்துக்கலாம். இந்த அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை, மிளகு தக்காளி கீரை, அரைக்கீரை, சிறுகீரை, இதை மாதிரியான கீரைகளை வாரத்துல ஒரு டைம் நம்ம மாற்றி மாற்றி எடுத்துட்டு வரும்போது நம்ம உடம்பு அதுவாகவே தன்னைத்தானே சரி பண்ணிக்கும். வ- வர நோய்களை அதுவாகவே சரி பண்ணிக்குங்க.
இதில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுடைய பல் வளர்ச்சி, எலும்பு வளர்ச்சி அதெல்லாம் சிறப்பாக இருக்கும். இதில் வந்து கால்சியம், இரும்பு சத்து, வைட்டமின் ஏ, வைட்டமின் சி, கொழுப்பு சத்து, புரதம், அப்புறம் ரிபோஃப்ளோவின், இது மாதிரியான சத்துக்கள் நிறைஞ்சு காணப்படுது இந்த அகத்திக்கீரையில். பொதுவாக கோழி, மீன் அது மாதிரி இறைச்சி சமைக்கும் போது நம்ம கீரைகள், மூலிகைகள்லாம் நம்ம சமைக்க சமைக்க வேணாம். இந்த அகத்திக்கீரை சமைக்கும் போது முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, நீங்கள் வந்து மது அருந்தவ அருந்துறவங்களா இருந்தால் இந்த அகத்திக்கீரை நீங்கள் மது குடிக்கிற அன்னைக்கு இந்த அகத்திக்கீரையை சாப்பிடக்கூடாது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படி சாப்பிட்டா ஹார்ட் அட்டாக் வந்து இறக்க கூட அவங்க நேரிடும். அதனால மது குடிக்கிறவங்க, அதாவது அன்னைக்கு குடிச்ச அன்னைக்கு அகத்திக்கீரை நம்ம சாப்பிடக்கூடாதுங்க. இந்த அகத்திக்கீரையை வந்து சித்த மருந்து, ஆயுர்வேத மருந்து சாப்பிட்றவங்க அந்த மருந்து சாப்பிட்ற நேரத்துல எடுத்துக்க கூடாது. மருந்து சாப்பிடாதப்ப எடுத்துக்கலாம். ஏன்னா இது மருந்து முறிவுக்காக பயன்படுத்தக்கூடிய கீரை. அதனால அந்த மருந்தோட தன்மையை, அந்த மருந்தோட வீரியத்தை குறைச்சிரும். அதனால ஆஹ் அந்த மருந்து சாப்பிடும்போது எடுத்துக்கூடாது. ஆனா அலோபதி மெடிசன் எடுத்துக்கிறவங்களாம் இந்த கீரையை எடுத்துக்கலாம். அலோபதி மெடிசன் எடுக்கிறதுனால ஏற்படும் ந நச்சுக்களை எல்லாம் இந்த கீரை போக்குறதுக்கு பயன்படும். அதனால அலோபதி எடுத்துக்கிறவங்க, இங்கிலீஷ் மெடிசன் எடுத்துக்கிறவங்க இதை எடுத்துக்கலாம். சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம், நாட்டு மருத்துவம்லாம் சொல்லுவாங்கல்ல, அது அது எடுத்துக்கிறவங்க மட்டும் இந்த கீரை அந்த நேரத்துல சாப்பிடக்கூடாது. மற்ற நேரத்துல சாப்பிட்டுக்கலாம். ஆஹ் இந்த கீரையை அதிகமா சாப்பிடக்கூடாது. மாசத்துல ரெண்டு ரெண்டு மாசத்துல ரெண்டு முறை சாப்பிடலாம். ரொம்ப அதிகமா சாப்பிட வேணாம். ஆஹ் இதுல கொழுப்பு சத்து அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம கம்மியா சாப்பிட்டுக்கலாம். வாரம் ஒரு முறை அல்லது ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை இந்த கீரை சாப்பிடலாம். நம்ம முப்பது நாளும் முப்பது வகையான மூலிகைகள் பயன்படுத்துறதுனால இந்த கீரை மாசத்துக்கு ஒரு டைம் தான் வரும். அதனால நீங்க முப்பது வகையா நமக்கு எப்படி வீட்டுல நம்ம ஆஹ் மூலிகைகளை வளர்த்துறதுன்னு நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். இந்த இதாங்க அக அகத்திக்கீரையோட விதை. இது சாதாரணமா நர்சரி கார்டன் விதை விற்கிறவங்க அவங்கள்ட்ட எல்லாம் இந்த கீரை விதை இருக்கும். இந்த விதைய இந்த மாதிரி சின்ன தொட்டியில ஒரு ரெண்டு ரெண்டா இந்த தொட்டிக்கு ஒரு அஞ்சு அஞ்சு செடி வந்தா சரியா இருக்கும். ரெட்டை ரெட்டை விதையா ஊனலாம். ஒன்று தலை முளையினாலும் ஒன்று தழைஞ்சுக்கும். இந்த நட்டு இந்த கை நட்டு.
இது மாதிரி அகத்திக்கீரையை நட்டு வைக்கலாங்க. இதை மா இது மாதிரி நட்டு வச்சோன்னா இதுதாங்க அகத்திக்கீரை. இது சூப்பராக தழைஞ்சிரும். இப்போ வாங்க அகத்திக்கீரை ரசம் வைக்கிறது எப்படின்னு சொல்கிறேன். இதை மாதிரி அடியில் வளர்கிற கீரையை, அடியில் இருக்கிற முத்துன கீரையெல்லாம் நம்ம பறித்து பயன்படுத்திக்கலாம். இந்த மேலே வர கீரையெல்லாம் அப்படியே மேலே வளரட்டும். நம்ம இப்படி இன்னைக்கு ரசம் வைக்கிறதுக்கு தேவையான கீரையை இப்படி அடித்தலையாக பார்த்து பிச்சுக்கலாம். இது கொஞ்சம் வளர்ந்து கொஞ்சம் ஒரு உயரம் வந்ததுக்கப்புறம் நுனியை கட் பண்ணி விட்டிங்கன்னா அதோட கிளை கிளையாக பிரிய ஆரம்பிச்சிடும். அகத்திக்கீரை மிக அருமையான கீரைங்க. இது வளர்க்குறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்களும் உங்கள் வீட்டில் வளர்த்து பயன்பெறுங்க. இப்போ அகத்திக்கீரை ரசம் வைக்க தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா, தேங்காய் ஒரு மூடி அளவு திருவி எடுத்து வச்சுக்கணும். வெங்காயம் ஒரு கைப்பிடி ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கணும். தக்காளி, அப்புறம் ரசத்துக்கு நம்ம எப்பொழுதும் போடுவோம்ல ஜீரகம், மிளகு, பூண்டு, மிளகா. ஜீரகம், மிளகு, பூண்டு, மிளகா, கொஞ்சோண்டு சோம்பு, இது இது எல்லாமே இதில் போட்டு அரைக்கணும். அப்புறம் தாளிக்க கடுகு, தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள். இதெல்லாம் இப்போ எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தக்கா தேங்காய் ஒரு மூடி போட்டுக்கலாம். வெங்காயம், தக்காளி, இதில் ஜீரகம், மிளகு, சோம்பு மூணுமே ஒவ்வொரு ஸ்பூன் இருக்குது. ரெண்டு மிளகா, தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், பூண்டு. இதில் பத்து பொருள் இருக்குது. இந்த பத்து பொருளும் நம்ம வந்து சேர்த்து இப்போ உரல்ல ஆட்டி எடுக்க போகிறோம். இதை மாதிரி ரசம், அகத்திக்கீரை ரசம் வச்சா கோழி ரசம் வைக்கிற மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் தக்காளி எல்லாம் பச்சையாகவே அரைச்சிருக்கோம். ஆட்டியாச்சு. இப்போ வலிச்சிடலாம்.
மாட்டி எடுத்து வச்சதை தேவையான அளவு தண்ணி ஊற்றி இது மாதிரி கலந்து வச்சுக்கணும். சட்டி சூடாயிடுச்சு. தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு, பொரிஞ்சோடனே நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம இந்த கலந்து வச்சுருக்கிறத அப்படியே ஊற்றிடலாம். இது நல்லா கொதிச்ச உடனே நம்ம பறித்து வச்சிருக்கிற அகத்திக்கீரையை உருவி ஒரு கைப்பிடி அளவு அதுக்குள்ளே போட்டு எடுத்தோம்னா அகத்திக்கீரை ரசம் அவ்வளோதாங்க. இது கொதிக்குங்காட்டி நம்ம இதை உருவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இந்த கொதிக்கிற சமயத்தில் நம்ம உருவி வச்சிருக்கிற அகத்திக்கீரை ஒரு கைப்பிடி அளவு போட்டால் சரியாக இருக்கும். போடு, எல்லாத்தையும் அள்ளி போடு.
போட்டாச்சு.
போட்டு நல்லா ஒரு ஒரு கொதி ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். நல்லா கொதிக்கிற தண்ணியில் போடுறதுனால சீக்கிரமாக வெந்துடும். ரசம் நல்லா கொதிச்சிருச்சு, கீரை வெந்துருச்சு. இப்போ இறக்கிடலாம். வாங்க, இப்போ குழந்தைங்க எல்லாம் இந்த கீரை ரசத்தை எப்படி, அகத்திக்கீரை ரசத்தை எப்படி சாப்பிட்றாங்க வாங்க, குழந்தைங்க எப்படி விரும்பி சாப்பிட்றாங்கன்னு பார்க்கலாம். அகத்திக்கீரை ரசம் சாப்பிடு.
Open.
ம் இந்தா,
Not open.
சூப்பராக இருக்கா?
நேகா, ரசம் நல்லா இருக்கா?
தண்ணி தண்ணி. ரசம் சூப்பரா இருக்கு தெரியுமா?
இந்த அகத்திக்கீரை ரசம் ரொம்ப பிரமாதமாக சூப்பராக இருக்குதுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் வச்சு பார்த்து எங்கள் சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணினா தான் நாங்களும் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் வரும். இந்த அகத்திக்கீரை ரசம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. எங்கள் ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.